என்னோட பொண்ணு அந்த துறையில சாதிப்பா அப்படின்னு நினைச்சேன். ஆனா தேவயானி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகையா கொடிகட்டி பறந்தவங்க நடிகை தேவயானி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷம் சாத் பஞ்சோமி அப்படிங்கிற பெங்காலி படத்தின் மூலமா முதல் முறையா கதாநாயகியா அறிமுகமானாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தொட்டாச்சினிங்கி படம் மூலமா தமிழ் திரைப்பட உலகத்துல கால் பதிச்சாங்க. அதுக்கு பின்னாடி தொடர்ந்து படங்கள்ல நடிச்சாலும் அஜித் கூட அவங்க நடிச்ச காதல் கோட்டை படம் பெரிய அளவுல ஹிட் கொடுத்தது. பூமணி, சூரியவம்சம், மறுமலர்ச்சி, தொடரும், நீ வருவாயென, மூவேந்தர், பாட்டாளி, சமஸ்தானம், ஒருவன், தென்காசி பட்டணம் மாதிரியான படங்கள் அவங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. தமிழ், தெலுங்கு அப்புறம் மலையாள மொழி படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய இவங்க ஹிந்தி அப்புறம் வங்காள மொழி படத்துலயும் நடிச்சிருக்காங்க. முன்னணி நாயகியா இருந்த காலத்திலேயே இயக்குனர் ராஜகுமாரனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இனியா அப்புறம் பிரியங்கா அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. தேவயானியோட பொண்ணு இனியா ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான சரிகமபா சீசன் ஃபைவ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. ஆனா கடைசி வரைக்கும் வர முடியல. சமீபத்துல ஒரு பேட்டியில நடிகை தேவயானி தன்னோட பொண்ணு இனியா பத்தி பேசியிருக்காங்க. அதுல அவங்க, என்னோட மூத்த பொண்ணு நல்லா படிப்பா, நல்ல புத்திசாலி, நான் அவ டாக்டருக்கு படிப்பா அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவ ரொம்பவே தெளிவா நான் விஸ்காம் தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரி, அவளுக்கு பிடிச்சதை படிக்கட்டும் அப்படின்னு நான் அவளை வற்புறுத்தல. இப்போ போட்டோகிராஃபி படிக்க போறேன்னு சொல்றா. பிள்ளைகளுக்கு பிடிச்ச விஷயத்த பெத்தவங்க செய்யறதுக்கு அனுமதி வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.